என் பேர் மஞ்சு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நாம எப்போவுமே வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு செய்கிற வேலையினால ஏற்படுற டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, பண பிரச்சனை இது எல்லாத்தையுமே நினச்சிக்கிட்டு நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்காம நம்ம லைஃபையே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கிறோம். வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் வெளியே இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசி ஓரளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணிப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நமக்கு தான் எந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லாமல் நம்ம லைஃபையே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கிறோம். மாதத்தில் ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ நமக்குன்னு ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை ஏற்படுத்திக்கிட்டு நம்ம மைண்டையும் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸையும் கம்மி பண்ணிக்கணும். வீட்டில் இருக்கிற பிரச்சனை, டென்ஷன் இது எல்லாத்தையும் மறந்து ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஜாலியாக இருந்தால் போதும், நம்ம மைண்டும் ஸ்ட்ரெஸ்ஸுமே ரொம்ப ரொம்ப கம்மியாகுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்களாக போட்ட பிளான் தான் இது. ஒரே லேவட்டில் இருந்தாலும் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க முடியறதில்ல. இப்படி வேலை வேலைன்னு இருக்கிறத விட மாதத்துக்கு ஒரு முறை ஒரு இடத்துல நம்ம எல்லாரும் மீட் பண்ணணும் அப்படின்னு நாங்களே டிசைட் பண்ணிக்கிட்டோம். அப்படி மீட் பண்ணுறதுல ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமும் பண்ணணும் அப்படின்னு நாங்களாக பேசிக்கிட்டோம். என்னோட மணி சேவிங் வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், நான் மாதத்துக்கு ஒரு முறை ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சீட்டு கட்டுறோன்னு. அந்த டே தாங்க இன்னைக்கு. நாங்கள் மொத்தம் ஒன்பது பேர் இருக்கோம். எங்களால் எந்த அளவுக்கு பட்ஜெட் முடியுமோ அதை முதலையே பேசிப்போம். அந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் நாங்கள் சீட்டையே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு மாதமும் எல்லாரோட பேரும் அதில் எழுதி போட்டு குலுக்கல் முறையில் தான் பேரை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். யாருக்காவது அவசரமாக பணம் தேவைப்பட்டாலும், இல்லை காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணுன்னாலும், இல்லை ஒரு மெடிக்கல் செலவுக்காக காசு வேணும்னாலும் அந்த மந்த்து சீட்டு குலுக்காமலேயே அவங்களுக்கு அந்த காசை கொடுத்துருவோம். இதில் எங்களுக்கு நாலு விதமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லாரும் ஒன்றா மீட் பண்ணுறதுனால எங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகுது. பண பிரச்சனையில் இருக்கிற எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இதனால நாங்கள் மணியும் சேவ் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து ஒன்றா சாப்பிட்றோம். நாங்கள் எல்லாருமா சேர்ந்து கட்டுறது இப்போ மந்த்லி த்ரீ தௌசண்ட் ருபீஸ். இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இல்லாமல் மாதம் மாதம் எல்லாரும் ஒரு நூறுரூபா கொடுக்கணும். த்ரீ தௌசண்ட் ருபீஸ் எங்களோட சேவிங்ஸ்க்காக, ஹண்ட்ரட் ருபீஸ் நாங்கள் சேவ் பண்ணுறது எங்களோட சந்தோஷத்துக்காக. ஒருத்தருக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்னாலும் மாதத்துக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. ஒரு மூணு மாதம் கழிச்சு அதில் எவ்வளோ காசு சேர்ந்துருக்கோ அந்த காசில் நாங்கள் ஒரு நாள் ட்ரிப்பு எங்கேயாச்சும் போயிட்டு வருவோம். அப்படி இல்லையா அந்த காசில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு நாள் ஹோட்டலுக்கு போயிட்டு வருவோம். மாதத்துக்கு ஒரு நாள் ஒருத்தர் வீட்டில் மீட் பண்ணணும். யார் வீட்டில் மீட் பண்ண போகிறோமோ அவங்க வீட்டில் தான் எங்களுக்கு லஞ்சு. இதுதான் சமைக்கணும்னு அப்படின்னு இல்லை, அவங்களால என்ன முடியுதோ அதை சமைச்சு போடலாம். அதே மாதிரி கிட்டி பார்ட்டி வைக்கிற டேவும் இந்த டேல தான் வைக்கணும்னு இல்லை. யார் வீட்டில் அந்த மந்த் பண்ணுறாங்களோ அவங்களே அந்த டேவை டிசைட் பண்ணலாம். அந்த டேக்கு நாங்கள் எல்லாரும் எங்கள் வேலையை ஒதுக்கி வச்சுட்டு அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போயிடுவோம். யாரால சீக்கிரமாக வர முடியுமோ அவங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒருத்தர் சப்பாத்தி செய்கிறாங்க, ஒருத்தர் வடை செய்கிறாங்க, மற்ற ரெண்டு மூணு பேர் காசு கணக்கு வழக்கு பார்க்குறாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சமையல் முடிச்சு வச்சுருப்பாங்க.
சூடாக சாப்பிட வேண்டிய ஐட்டம் மட்டும் சாப்பிட்ற நேரத்துக்கு எல்லாருமா சேர்ந்து செய்வோம். மாதத்துக்கு ஒரு நாள் இப்படி மீட் பண்ணுவோம், சமைச்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீடு, அவங்கவுங்க வேலை. குரூப்பில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மெசேஜும் போட்டுக்க மாட்டோம். ஒரு ஃபார்மாலிட்டி கூட good morning good night message கூட அதில் இருக்காது. மந்த்லி ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ட் பண்ணுற காசில் இப்போ ஒரு ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சேர்ந்துருக்கு. இந்த காசில் அடுத்த மாதம் பத்தொம்போது இல்லை இருபதாம் தேதி ஹோட்டல் போகிறத தான் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம்.
ಹತ್ತೊಂಬತ್ತು ಇಪ್ಪತ್ತು ವೆಜ್ ತಿನ್ನೋರು ವೆಜ್, ನಾನ್ ವೆಜ್ ತಿನ್ನೋರು ನಾನ್ ವೆಜ್.
ஹோட்டல் போனால் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க வெஜ்ஜு சாப்பிடுங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடுங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து சமையலும் முடிச்சிட்டாங்க. எல்லா ஐட்டமும் கொண்டாந்து ஹாலில் வைக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கிட்டி பார்ட்டியை ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லாத சமயத்தில் தான் நாங்கள் அவங்கவுங்க வீட்டில் வச்சுப்போம். வீட்டில் ஜென்ஸ் இருந்தாங்கன்னா நம்மளால ஃப்ரீயாக பேச முடியாது, அரட்டடிக்க முடியாது. அதனால அவங்க எந்த டேல இல்லையோ அந்த டேவை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி பிளான் சேஞ்ச் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி இருந்த பிளான்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஐட்டம் செஞ்சுக்கிட்டு வரணும். ஒன்பது பேர் வீட்டில் ஒன்பது ஐட்டம். யார் வீட்டில் கிட்டி பார்ட்டி பண்ண போறாங்களோ அவங்க வீட்டில் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறு ஐட்டம் இருக்கும். நான்வெஜ்ஜாக இருந்தால் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களில் நான் மட்டும்தான் தமிழ், ஒருத்தர் மலையாளி, மற்றவங்க எல்லாருமே கன்னடா. எல்லார் வீட்டு சமையலும் நாங்கள் டேஸ்ட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க ட்ரெடிஷ்னல் ஃபுட்டை நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் கற்றுக்கவும் செய்கிறோம். எல்லாருமா ஹாலில் ஒன்றா ரவுண்டாக உட்காந்துப்போம். நாங்கள் செஞ்ச ஐட்டம் மட்டும் சென்டரில் இருக்கும். ஒவ்வொருத்தராக ஒரு ஒரு ஐட்டமாக பாஸ் பண்ணி அப்படியே கொடுத்துக்கிட்டே வருவோம். இதில் யாரும் பரிமாறணுன்ற அவசியம் கிடையாது. அவங்கவுங்களே அப்படி அப்படியே பாஸ் பண்ணிக்கிட்டே போயிடுவோம். இன்றைக்கி எங்களோட மெனு பார்த்தீங்கன்னா chapati, veg kurma, salad, cucumber, காராமணியில் வடை செஞ்சுருந்தாங்க, வெஜ் புலாவ், குலோப் ஜாமுன், பாசி பருப்பில் பாயாசம், புலாவுக்கு பச்சடி, கடைசியாக ஒயிட் ரைஸு, ரசம். இவ்வளோதாங்க இன்னைக்கு அவங்க வீட்டில் பண்ணியிருந்த ஐட்டம். இது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டு முடித்த பிறகு கடைசியாக ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடித்த பிறகு வெத்தலை பாக்கு போடுறவங்க போடுவாங்க. இவங்க கூட சேர்ந்து மாசத்துல ஒரு நாள் நானும் வெத்தலை பாக்கு போட கற்றுக்கிட்டேன். சீட்டு கட்டினாதான் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு இல்லை, சீட்டில் சேரலனாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒன்றா கலந்துக்கணும்னு எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்கிட்டோம். நீங்கள் நினைக்கலாம், இவ்வளோ பேர் ஒத்துமையாக இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், மனஸ்தாபம் வரும், ஏன் சண்டை கூட வரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக அப்போவே பேசிடணும். யார் மேலே என்ன மனஸ்தாபம் இருந்தாலும் அவங்களுக்குள்ள அப்போவே பேசி தீர்த்துக்கணும். மந்த்லி நாங்கள் போடுற பிளானில் யாருக்காவது ஏதாவது பிடிக்கலன்னா அவங்க ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். இப்படி நாங்கள் பேசிக்கிட்டதுனால எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வர்றதில்ல. நான் வீடியோ எடுக்க போகிறேன்னு இன்னைக்கு யாருக்குமே தெரியாது. நான் சர்ப்ரைஸாக தான் அப்படியே எடுத்தேன். ஒரு சிலர் ஃபேஸ் காமிக்கிறதுக்கு அலோ பண்ணல, அதனால அவங்க ஃபேஸும் நான் காமிக்கல. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் எப்படி கேஷுவலாக இருப்பாங்களோ அதே மாதிரி தான் வந்திருந்தாங்க. வீடியோ எடுக்கும் போது திட்டிக்கிட்டே இருந்தாங்க, முன்னாடியே சொல்லக்கூடாதா, நாங்கள்லாம் சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருப்போம் இல்லைன்னு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வேணுன்றவங்க வெத்தலை பாக்கும் போட்டாங்க.
ஈவினிங் அஞ்சு மணிக்கு நாங்கள்லாம் காஃபி குடிச்சிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மாசத்துல ஒரு நாள் காலையில் பதினோரு மணிக்கு போனால் சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வீட்டையே மறந்து நல்லா ஜாலியாக சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்போம். அன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் வேற உலகத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுங்க. அஞ்சு மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்துட்டா வீட்டில் இருக்கிற வேலை, வீட்டில் இருக்கிற டென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். வீட்டுக்கு வந்து அஞ்சு மணிக்கு மேலே நான் செஞ்ச ரொட்டீன் வேலை தான் இது. ஆன்லைனில் பாட்டு வைக்கிறதுக்காக நான் ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பார்சலும் வந்திருந்தது. நானும் என் பையனும் சேர்ந்து அது எல்லாத்தையுமே சேர்த்து ஃபிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாக இந்த ஸ்டாண்டு வாங்கணும்னு ஆசை, அதுக்கு இப்போ தான் டைம் கிடச்சிருந்தது. ஸ்டாண்டு ப்ளஸ் ட்ரெயின் மேட்டு ரெண்டுமே கொடுத்துருந்தாங்க. இந்த ஸ்டாண்டு ரொம்ப இடத்த அடைச்சிக்குமோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஒரு ஸ்டாண்டில் அஞ்சு செராமிக் பாட் வைக்கிற அளவுக்கு இடம் இருந்தது. ஃபிட் பண்ண பிறகு ரொம்ப அகலமாகவும் இல்லாமல் இடத்தையும் நிறைய அடைச்சிக்காம காம்பேக்டாக இருந்ததுங்க. எனக்கு இந்த குரூப் மட்டும் இல்லாமல் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நெய்பர்ஸு நாலு பேரும் சேர்ந்து ஒரு குரூப்பாக இருக்கும். நாலு பேரும் சேர்ந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ வெளியே போவோம். இதில் ஒருத்தர் கார் டிரைவ் பண்ணுவாங்க. அவங்க கார்லேயே நாங்கள் சேர்ந்து நாலு பேரும் வெளியே போயிடுவோம். காருக்கு போடுற பெட்ரோலை நாங்கள் நாலு பேருமா சேர்ந்து ஷேர் பண்ணி காலையில் கிளம்புனதுலேருந்து சாயங்காலம் வீட்டுக்கு வர வரைக்கும் என்ன செலவாகுதோ அதை ஒருத்தரே தான் செலவு பார்ப்பாங்க.
போ
ஏன்னா அவங்க அவங்க தனித்தனியாக காசு செலவு பண்ணோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ செலவு பண்ணோன்னு தெரியாது. நான் அதிகமாக செலவு பண்ணேன், நீ கம்மியாக செலவு பண்ண அப்படிங்கிற பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஃப்ரெண்ட்ஷிப்பே வீணாயிடும்.
மணி
மணினால எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக ஒருத்தரே செலவு பார்ப்பாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு எவ்வளோ செலவாச்சுன்னு கணக்கு பார்த்து அதை நாலு ஷேராக போட்டுருவாங்க.
இதனால
அதனால எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வர்றதில்ல. காரை எடுத்துக்கிட்டு எங்கே வேணா சுற்றுவோம், என்ன வேணா சாப்பிடுவோம், ஒரு நாள் ஃபுல்லு ஜாலியாக இருப்போம், வீட்டுக்கு வந்துடுவோம்.
இப்படி
இப்படி தாங்க எங்கள் நெய்பர்ஸ் கூட எனக்குள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசாக எடுத்துக்க கூடாது. ஒரு சில விஷயங்களை நாம விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும்.
அப்படி
அப்படி விட்டு கொடுத்தாதாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே மெயின்டைன் ஆகும். ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள யாருக்காச்சும் வேலை இருந்துச்சுன்னா வர முடியலன்னு சொன்னாலும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்துதான் ஆகணும்னு யாரும் யாருக்கும் ஆர்டர் போட மாட்டாங்க.
அவ்வளவுதாங்க.
அவ்வளோதாங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் ஸ்டாண்டெல்லாம் ஃபிட் பண்ணி எடுத்தும் வச்சுட்டேன். அடுத்ததா நைட்டு டின்னர் என்ன பண்றேன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சிம்பிளா என்னோட ஸ்டைல்ல நான் டொமேட்டோ பாத் தான் செய்ய போறேன். தாளிக்கிறதுக்காக ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம். மிக்சியில் அரைக்கிறதுக்காக பூண்டு கொஞ்சமாக உரிச்சு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக இஞ்சி. மசாலா அரைக்கும் போது சோம்பும் ஏலக்காவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சாப்பாடுக்கு இதுதான் டேஸ்டே கொடுக்க போகுது. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் டீ குடிக்கிற கிளாஸில் ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம வெளியே போயிட்டு லேட்டாக வந்தாலும் சரி, இந்த மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டா ஒரு அரை மணி நேரத்தில் இந்த சாப்பாடை ரெடி பண்ணி, நல்லா மழை பெய்யற நேரத்தில் இந்த சாப்பாடை செஞ்சு பாருங்க, எவ்வளோ சாப்பிட்றேன்னே தெரியாது, உள்ளே போய்கிட்டே இருக்கும்.
பண்ணிடலாம்.
என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுங்க இது. மசாலாவை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டு இதில் ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறமா வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். இதுலயே நீங்க சோயா சங்க்ஸ் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் சேர்க்கல.
வெங்காயம் நல்லா
வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்குறதுக்காக இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கடைசியா டொமேட்டோவும் சேர்த்துக்கலாம்.
டொமேட்டோ
டொமேட்டோ சேர்த்த பிறகு நம்ம மிக்சி ஜார்ல ஒட்டி இருக்கிற மசாலால கொஞ்சம் தண்ணி விட்டு இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்தோம்னு வச்சுக்கோங்க, அடியும் பிடிக்காது, மசாலாவும் நல்லா வேகும், எண்ணெயும் நம்ம அதிகமா சேர்க்கணுங்கிற அவசியமும் இருக்காது.
குக்கர்லயே அப்படியே சேர்த்துக்கலாம்.
மசாலா நல்லா வதங்கின பிறகு நான் வந்து இதுல ஒரு கால் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன்.
ஏன்னா
ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா மிக்சியில போட்டு அரைச்சிருக்கோம். கடைசியா நான் அரிசி கழுவி தண்ணியும் அளந்து வச்சிருக்கேன். முதல்ல இதுல தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு அப்புறம் வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்த பிறகு உப்பு கரெக்டா இருக்கான்னு பார்த்து குக்கர் மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் விட்டா போதும், சாப்பாடு சூப்பரா ரெடி ஆயிடும். உங்க குக்கருக்கு ஏத்த மாதிரி நீங்க விசில் விட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தரோட குக்கர் ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு வந்து புலாவெல்லாம் ரொம்ப வேகக்கூடாது, கொஞ்சம் உதிரு உதிரா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு நல்லா சாஃப்டா வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுக்கோங்க, அப்ப நல்லாவே வெந்துடும். அவ்வளவுதாங்க, விசில் வந்தா சாப்பாடு ரெடி ஆயிடும். இன்னைக்கு இந்த வீடியோல என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்றதுக்காகவும் என்னோட மைண்டை ரொம்ப ரிலாக்ஸா வச்சுக்கிறதுக்காகவும் ஃப்ரெண்ட்ஸும் கூட சேர்ந்து நான் எப்படியெல்லாம் money சேவ் பண்றேன் அப்படிங்கறத பத்தி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்க, குக்கர் ஓபன் பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு. இந்த சாப்பாடு செஞ்ச உடனே ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணாம அப்படியே சுட சுட தட்டுல போட்டு சாப்பிடணும். அப்பதாங்க செம்மையா இருக்கும் டேஸ்ட். இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், என் ஃபேமிலியோட மட்டும்தான் நான் வெளியே போவேன், எனக்கு அவங்க கூட போனா மட்டும்தான் சந்தோஷம் இருக்கு அப்படின்னு நினைக்காம உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்காகவும் உங்களோட சந்தோஷத்துக்காகவும் சின்ன சின்ன ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை உங்க லைஃப்ல நீங்க சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபேமிலியோட போறது அது வேற மாதிரியான சந்தோஷம். ஆனா ஃப்ரெண்ட்ஸும் கூட இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கும் போது நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கிறதையோ பசங்க இருக்கிறதையோ மறந்து நாமெல்லாம் ஒரு யங் ஏஜுக்கு போயிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருங்க. உங்க மைண்டை ரிலாக்ஸ் ஆக்க நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படிங்கறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தட்டில் போட்ட உடனே வீடியோ எடுக்க கூட விடல, அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Thank you.